சாய் சொல்வாக்கு. ஓம் சாய்ராம்.
உதவி செய்வதற்கு உதாரணமாய் உலவிக் கொண்டிருக்கும் உன்னத செல்லப்பிள்ளையே, என்னால் முடிந்த அத்தனை உதவிகளையும் மற்றவர்களுக்கு செய்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் யாரும் அதனை கண்டு கொள்வதில்லை என்றுதானே நினைக்கிறாய்? கடலில் கொட்டிய நீரை மீண்டும் பிடித்துவிட முடியுமா? அல்லது அடையாளம் கண்டுவிடத்தான் முடியுமா? அல்லது அந்த கடலே வந்து சொல்லப் போகிறதா, இதுதான் நீ ஊற்றிய நீர் என்று? அதே போலத்தான் நீ செய்யும் உதவியும். உதவி செய்ததை மீண்டும் நினைத்து பார்ப்பதே தவறு என்று நீ உணர வேண்டும். பலனை எதிர்பார்த்து செய்வதா உதவி? தாய் தந்தை செய்ததை என்றாவது சொல்லி காட்டி இருக்கிறார்களா? ஆக உதவி செய்ய ஒரு கருவியாக நானே உன்னை அனுப்பி இருக்கிறேன். உதவி செய்து பாவங்களை தொலைத்துவிட்டு நான் இருக்கும் இடம் தேடி வந்து கொண்டே இரு. உண்மையான பேரின்பம் உனக்காக காத்திருக்கிறது. சொன்ன சொல் மாறாது. இது சாய் வாக்கு.
இந்த சாய் சொல்லின் வாக்கு நிச்சயம் பலிக்கும். ஜெய் சாய்ராம்.